ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா சீனு மாயா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை ஜன்னல் வழியாக நின்று பார்வதியும் பத்மாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நெளிஞ்ச பொருளை உள்ளே விட்டுட்டு அங்கே பார்த்தோன்னா சீனு வந்து கட்டிலுக்கு பக்கத்தில் அந்த பொருள் நிற்கிறத வந்து பார்த்துட்றாங்க. ஐயோ அங்கே பாருடி அப்படின்னு சொல்லி அந்த நெளிஞ்ச பொருளோட பேரை சொல்லி கத்தினதும் மாயா வந்து ஏ சீனு இப்போ எதுக்கு நீ பயப்படுற, அதான் நான் இருக்க இல்லை, இது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா அந்த பொருளை வந்து கையால பிடிக்க போறாங்க. என்னடி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சீனு வந்து மாயாவை கட்டி பிடிச்சதும் பத்மா பார்வதி வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அக்கா என்னக்கா இங்க நடந்துட்டு இருக்கு, அந்த மாயா பயப்படுவான்னு பார்த்தா கடைசியில உங்க புள்ள கத்திட்டு இருக்கானே அப்படின்னு போதும் அதான் பார்வதி எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னுட்டு பத்மா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா ஏ சீனு இருடா நான் தான் இருக்கல, கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கையால பிடிக்கிறாங்க. ஐயோ என்னக்கா இது, இவ எவ்வளோ அசால்ட்டா பிடிச்சிட்டு இருக்கான், அதான் பார்வதி எனக்கே பயமா இருக்கு அப்படின்னு பத்மா சொன்னதும் உடனே அதை தூக்கி பத்மா மேல போட்டுடுறாங்க நம்ம மாயா. அப்படின்னு பார்த்து பார்வதி பத்மாவும் அலறி துடிச்சு ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி கத்திட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா சீனு வந்து மாயாவை பிடிச்சவங்க விடாமலே இருந்துட்டு இருக்காங்க. சீனு பாம்பு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, என் மேல இவ்வளோ ஆசையா உனக்கு அப்படின்னது. ஏய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏண்டி அவ்வளோ அசால்ட்டா அந்த பொருளை பிடிச்சி வெளில தூக்கி போடுறான் அம்மா, உனக்கெல்லாம் பயமே இல்லையா? இங்க பாரு எதுக்கு பயப்படணும், அது நம்மள மாதிரி ஒரு உயிரினம்தான், அதுக்கு நம்ம எந்த தொல்லையும் கொடுக்காம இருந்தோம்னா அதுவும் நமக்கு எந்த தொல்லையும் கொடுக்காது, இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருந்தா என்ன சீனு? இங்க பாரு நீ ஒரு ஆம்பளை, எவ்வளோ தைரியமா இருக்கணும் அப்படின்னதும் இந்த பக்கம் சீனு வந்து இங்க பாரு பெருசா பீட்டிக்காத, அதை நான் படையே நடங்கும்னு சொல்லுவாங்க, நீ என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் எனக்கு பயம் கிடையாது அப்படின்னு போதும் ஐயோ சீனு மறுபடியும் வந்துட்டு அப்படின்னு மாயா சொன்னதும் சீனு வந்து மாயாவை மறுபடியும் கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பத்மா பார்வதி ரெண்டு பேரும் ரூம்ல வந்து செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. என்னக்கா இது, ச்சே நம்ம என்ன பண்ணாலும் அந்த மாயா தப்பிச்சுட்டே இருக்கா, கடைசியில அந்த சீனு என்னன்னா மாயாவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் பிரிவாங்கன்னு தோணல அப்படின்னு போதும் இங்க பாரு பார்வதி, அவ என்ன விஷயத்துல இருந்தாலும் தப்பிக்கலாம், ஆனா கண்டிப்பா என் பையன் அவளை விட்டு பிரிஞ்சே ஆகுவான், இங்க பாரு கடைசி வரைக்கும் நான் விட மாட்டேன் அவளைங்கிற மாதிரி பத்மா வந்து ரொம்ப கேவலமாக அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுது. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தோம்னா இப்போ நம்ம பத்மாவும் பார்வதியும் அடுத்தடுத்த திட்டங்கள் போடுவாங்க. இது எல்லாம் தெரிஞ்சுதான் ஒரு சீனில் காமிச்சிருந்தாங்க மணியும் சிவாவும் நம்ம பத்மா பார்வதி வந்து அடிக்கிற மாதிரி. ஸோ அந்த சீனுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.